கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதரிகளே, உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நீ பெண்களுக்காகவும் விசேஷித்த விதமான செய்திகளை கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். அதனால தான் இனி பெண்களுக்காகவும் அநேக ஆலோசனைகளை சொல்லி உங்களை குறித்து பைபிளில் என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு வரக்கூடிய போராட்டங்கள் என்ன, நீங்கள் எவ்வளவாக சமுதாயத்தில் பாதிக்கப்பட்டு வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவித்து ஆண்டவருக்காக எவ்வளவு சாட்சியாய் நிற்கிறீர்கள் என்பதையெல்லாம் பார்க்கிற பொழுது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு காரியம். ஆகவே உங்களை உற்சாகப்படுத்தவும் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுக்கவும் உங்களுடைய வாழ்விலே ஒரு பிரயோஜனமுள்ள வீடியோக்களாக வெளியிட விரும்புகிறேன். இதை பாருங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை நிச்சயம் செய்வார். பிரியமான சகோதரிகளே, பெண்களாகிய நீங்கள் தேவனுடைய பார்வையிலே முக்கியமானவர்கள், விலையேறப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பாத்திரங்கள் தான் பெண்களாகிய நீங்கள். ஆகவே நீங்கள் உங்களையே தாழ்வாக எண்ணிக்கொள்ளாதீர்கள். தேவன் அப்படி அல்ல, உங்களை மேன்மையானவர்களாக பார்க்கிறார். என் பிரியமே, என் ரூபவதி என்று பெண்களை குறித்து, மணவாட்டியை குறித்து ஆண்டவர் அழைக்கிற வார்த்தை இருக்கிறது. ஆகவே உங்களை ஆண்டவர் பிரியமானவர்களாக பார்க்கிறார். நீங்கள் முக்கியமானவர்கள். பல சகோதரருடைய வாழ்வை பார்க்கிற பொழுது மனம் உடைந்து போய் ஆறுதல் சொல்ல ஆள் இல்லாமல், சரீரத்தில் வேதனை, மனதில் வேதனை, குடும்பத்தில் வேதனை, சொல்லி அழுவதற்கு கூட யாரும் இல்லையே என்ற அங்கலாய்ப்போடு கூட பல சகோதரிகள் வாழ்வதை பார்க்க முடிகிறது. நீங்களும் அப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறீர்களா? கவலைப்படாதீங்க. உங்களை நேசிக்கிற ஒருவர் இருக்கிறார், உங்களுக்கு ஆதரவு கொடுக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். நீங்கள் நல்லா பைபிளை கவனித்து பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் இந்த உலகத்தினுடைய படைப்புகளை குறித்து எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் படைத்த பின்புதான் அவர் மனிதனை படைக்கிறார். மனிதனை படைத்தாலும் முதல்ல ஆதாமை படைச்சிட்டார். ஆனால் பெண்களை, அதாவது பெண்ணை உடனே அந்த ஆதாமை போல இன்னொரு மண்ணை எடுத்து உடனே ஏவாளை படைக்கவில்லை. ஆண்டவர் கொஞ்சம் டிலே பண்றார். அதில் ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா தேவன் இந்த பெண்ணை படைப்பதற்கு முன்பதாக ரொம்ப யோசனை பண்ணியிருக்கிறார். அப்படின்னா நீங்கள் எவ்வளோ முக்கியமான ஆள் பாருங்களேன். ஆ ஆதாம கூட சட்டுன்னு மண்ணை எடுத்து படைச்சிட்டாரு. ஆனால் உங்களை அப்படி ஈஸியாக படைக்கலை. அப்போ அவர் உங்களை குறித்து ரொம்ப யோசனை பண்ணி நீங்கள் அழகாக இருக்கணும், அறிவாக இருக்கணும், துணையாக இருக்கணும், குடும்பத்தை கட்டுகிறவங்களாக இருக்கணும், ஃப்யூச்சரில் இந்த பெண் என்னெல்லாம் சாதிக்க போகிறா, அதற்கு ஏற்றபடி இவளுக்கு ஆத்மாவையும் சரீரத்தையும் ஆவியும் வைக்கணும்னு சொல்லி ரொம்ப யோசனை பண்ணியிருக்கிறாருன்னா அந்த தேவன் உங்கள் மேலே எவ்வளவு கரிசனையாக இருக்கிறார் பாருங்களேன். அதை தியானித்த போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
இதுக்கிடையில் என்ன பாருங்க, எல்லா படைப்புகளையும் படைச்சிட்டு கடைசி படைப்பு யாருன்னா பெண்ணு தான், ஏவாள் தான். லேட்டாக வந்த ஆளும் லேட்டஸ்ட்டாக வந்தது யார் தான்? பெண்ணு தான். ஆதாமு கூட சீக்கிரம் கொண்டாங்க படைச்சிட்டார் ஆண்டவர். ஏவாளை தான் எல்லாருக்கும் பின்பு தான் கடைசியாக படைக்கிறாருன்னா நீங்கள் எவ்வளோ முக்கியமான ஆள் பாருங்களா. அதனால தான் திருமணம் முடிக்கும் போது பாருங்கள், முதல்ல மாப்பிள்ளை அழைச்சிட்டு போயிடுவாங்க. பெண்ணு வருவதற்காகத்தான் மாப்பிள்ளை போய் அங்கே உட்கார்ந்துருப்பார். ஏன்னா அவங்க தான் கனத்துக்குரியவர்கள், லேட்டாக தான் வருவாங்க. ஏன்னா அவங்க முக்கியமானவர்கள் என்ற ஒரு அந்தஸ்தை கொடுப்பதற்காகத்தான் தேவன் திட்டமிட்டு பெண்களை முக்கியப்படுத்தி இப்படி படைத்திருக்கிறார். ஆகவே சகோதரிகளே, நீங்கள் ஆண்டோடைய பார்வையில் முக்கியமானவங்க. உலகம் உங்களை குறை சொல்லலாம், இழிவாக பேசலாம், உங்களை மட்டமாக நினைக்கலாம், நடத்தலாம். அதை நினச்சி சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் ஆண்டோடைய பார்வையில் முக்கியமானவர்கள். நீங்கள் விசேஷமாய் படைக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் உங்களை அற்புதமாய் படைத்திருக்கிறார். பாருங்களேன், விசேஷமாய் படைக்கப்பட்டவர்கள். தேவன் இந்த ஏவாளை படைக்கும் பொழுது பலவித நல்ல ஒரு பெரிய திட்டத்தை வைத்து தான் படைக்கிறார். முதலாவது நீங்கள் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணை உண்டாக்குவேன்னு சொல்லி ஆண்டவரே தனக்குள்ளே பேசி திட்டமிட்டு தான் ஏற்ற துணையாக ஏவாளை படைக்கிறதை பார்க்கிறோம். நல்லா கவனிங்க, மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை அப்படின்னா ஒரு பக்கம் மனுஷனுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறார். ரெண்டாவதாக மனுஷனுக்கு நல்லது செய்யணும்னா இவனை மாதிரி இவனுக்கு ஏற்ற ஒரு துணையை உண்டாக்கணும்னு சொல்லி ஆண்டவர் அப்போ நீங்க இல்லாம மனுஷ வாழ்க்கை ஒரு பூரணப்படாது, பெண் இல்லாம ஒரு ஆண் மாத்திரம் வாழ்ந்து எல்லாம் சாதித்து விட முடியாது, ஒரு குடும்ப அமைப்பு ஒன்று வேணும், அதுக்கு பெண்ணு கண்டிப்பாக வேணும்னு சொல்லி தேவன் இந்த குடும்ப அமைப்பிலே பெண்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து தான் மனுஷன் நல்லா இருக்கணும்னா அவனுக்கு ஒரு துணை வேணும்னு சொல்லி ஆண்டவர் பெண்களாகி உங்களை படைத்திருக்கிறார். ஆகவே தான் சொல்லுகிறேன், நீங்கள் முக்கியமானவர்கள், நீங்கள் முக்கியமானவர்கள். நீங்கள் இல்லாமல் ஒன்றும் குடும்பத்தில் நடக்க முடியாது. திருமணம் செய்யாமல் பலர் வாழ்ந்தால் கூட, பலர் கூட உலக பிரகாரமாக பார்க்கும்போது மனைவிகள் என்றாலே நிறையா ஜோக்குகள், வீடியோக்கள். ஆ என் மனைவி ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டா ரொம்ப ஜாலியாக நான் இருக்கிறேன்னு மாதிரி கணவர்கள் போடுகிற வீடியோக்கள் எல்லாம் பார்க்கலாம். அது பார்த்து சிரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ரியல் லைஃப்பில் அது செட் ஆகாது. வீட்டில் பெண்கள் இல்லைன்னா ஒரு பத்து நாள் ஆண்களை தனியாக இருந்து பார்க்க சொல்லுங்களேன். அந்த வீட்டை போய் பாருங்கள், அந்த வீடு எப்படி இருக்குன்னு. ஆ ஒன்றும் இருக்க வேண்டிய இடத்துல இருக்காது, சுத்தமாக இருக்காது. ஆ சில தேவையற்ற வாடைகளெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். பொருட்கள் எல்லாம் கண்ட இடத்துல கிடக்கும். ஏன்?
உங்கள் வீட்டம்மா இல்லையா? ஆமாம், ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? பெண்கள் இருந்தால் அந்த வீடு அது வேறு லெவலில் தான் இருக்கும். வீட்டில் பெண்கள் இருந்தாலும் வீட்டை ஒரு மாதிரி போட்டிருக்க ஆட்கள் இருக்கிறாங்க. நான் அப்படி பிரித்து இல்லாமல் ஆழமாக போகலை. ஆனால் பொதுவாக பாருங்கள், பெண்கள் தான் வீட்டுக்கு முக்கியமானவர்கள். அதனால் பெண்கள் வீட்டின் கண்களும் வாங்க சிலர் சிலர் நாட்டின் கண்கள் என்று சொல்வார்கள். கண் இல்லைன்னா மனுஷனுக்கு பார்வை தெரியுமா பாருங்க, அவன் வாழ்க்கை எப்படி ஆயிரும் பாருங்க. அதே போல தான் கர்த்தரும் உங்களை மிக முக்கியமானவர்களாக தெரிந்துதான் மனுஷனுக்கு ஒரு பெண்ணு வேணும்னு சொல்லி உங்களை படைத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் ஆண்டவருடைய பார்வையிலே மிக முக்கியமானவர்களாக இருக்கிறீர்கள். இப்படி உங்களுக்கு ஒரு தட்டி கொடுத்துக்கிடுங்க, நான் ஆண்டவருடைய பார்வையிலே முக்கியமானவள் அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. உண்மையிலே நீங்கள் முக்கியமானவர்கள். நீங்கள் இல்லாமல் குடும்ப அமைப்பில் அது ஒரு பூரணம் வர முடியாது. அது மாத்திரமல்ல, குடும்ப அமைப்பை ஏற்படுத்தி இந்த மனுக்குலம் பெருகணும்னா பெண் இல்லாமல் முடியாது. ஒரு ஆணுக்கு துணை ஒரு பெண்ணு தான். அதனால தான் ஆதியிலே தேவன் மனிதன் உண்டாக்கும் போது ஆணும் பெண்ணுமாக அவர்களை உண்டாக்கினார் என்று கர்த்தருடைய வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. பெண்ணுக்கு இன்னொரு பெண்ணை கொடுக்கல, ஆணுக்கு இன்னொரு ஆணை கொடுக்கல. ஆனால் இதெல்லாம் உலகத்தில் நடக்குதுன்னா அது அருவருப்பு, அது தேவ திட்டத்துக்கு விரோதமானது. ஆண்டுடைய திட்டம் அது அல்ல. ஒரு ஆணு இருந்தால் ஒரு பெண்ணு வேணும். அதான் குடும்ப அமைப்பு. அந்த பெண்ணை படைக்கும் போது தான் அந்த குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய அளவுக்கு பாடியில் அமைப்புகளை வச்சு அந்த குழந்தையை வளர்ப்பதற்கேற்ற எத்தனையோ காரியங்கள் தாயினிடத்தில் தான் அதிகமாக கொடுத்திருக்கிறார், பெண்களிடத்தில் தான் கொடுத்திருக்கிறார். அவை பெண்கள் தேவனுடைய பார்வையிலே மிக விசேஷமானவர்கள், முக்கியமானவர்கள். ஆம் சகோதரி, நீங்கள் தேவனுடைய பார்வையில் முக்கியமானவர்கள். ஆகவே இந்த ஏவாளை படைக்கும் பொழுது ஆண்டவர் இதெல்லாம் திட்டமிட்டு தான் அற்புதமாக ஆண்டவர் படைத்திருக்கிறதை வேதத்தை தியானிக்கும் போது நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே தேவனுடைய பார்வையில் நீங்கள் விசேஷமானவர்கள், நீங்கள் முக்கியமானவர்கள். இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தந்திருக்கிற தேவன் தொடர்ந்து மற்ற எல்லா காரியங்களையும் சரிப்படுத்தி தருவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, பெண்களை குறித்து நீர் தருகிற நல்ல ஆலோசனைகளுக்காய் நன்றி அப்பா. பெண்கள் முக்கியமானவர்கள், விசேஷமானவர்கள் என்று சொல்லக்கூடிய கருத்துக்களுக்காய் ஸ்தோத்திரம். அதே போல யார் யார் மனம் சோர்ந்து போய் ஆண்டவரை ஆறுதல் படுத்த ஆள் இல்லை, உற்சாகப்படுத்த ஆள் இல்லை, எல்லாரும் என்ன வெறுக்கிறாங்க என்ற நிலையில் மனநிலையில் இதை பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த சகோதரிகள் மேலே இப்போது ஒரு உம்முடைய வல்லமை கடந்து வரட்டும். அவர்கள் மனதிலே ஒரு உறுதி வரட்டும். ஆண்டவரை தாழ்வு மனப்பான்மை எல்லாம் விலகி போகட்டும். அவர்களை முக்கியமானவர்களாய் சமுதாயத்தில் நிறுத்தி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தர் இப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. தொடர்ந்து நீர் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சகோதரி, நீங்கள் முக்கியமானவர்கள், விசேஷமானவர்கள். மீண்டும் நாம் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். உங்கள் கேள்விகள் சந்தேகங்களையும் தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.